எபிசோட் எழுபத்தி ஒன்று. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்க. சொல்லுங்க திவ்யஸ்ரீ என்றான் மொபைலை அட்டன் செய்து. பரவாயில்லையே, ஞாபகம் இருக்கே. எப்படி இருக்கீங்க? ம் I am good. நீங்க? கிரேட்ங்க. பார்த்து டூ டேஸ் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படிங்க மறக்க முடியும் சொல்லுங்க? உங்களை மீட் பண்ண முடியுமா? கண்டிப்பா. நான் எப்போ திரும்பவும் சென்னைக்கு வரேனோ அப்போ பார்க்கலாமே. ஹலோ, நீங்க ஒன்றும் சென்னைக்கு வர வேண்டாம் சரியா? நான் இப்போ திருச்சியில தான் இருக்கேன். அதான் மீட் பண்ணலாமான்னு கேட்டேன். என்ன ஷோ கொடுக்குறீங்க? உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான். பொய் சொல்லாதீங்க. நிஜமாதான் சொல்றேன். வேலை விஷயமா வந்திருப்பீங்க. அட, உங்களை பார்க்க தாங்க வந்தேன்னு சொல்றேன். ஓ சாரிங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். என்ன? பார்வுக்கு நேத்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இருக்கு. ஆஹ் இப்பதான் கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சு இருக்கு. எங்க ஃபேமிலி ஃபுல்லா இங்கதான் இருக்கோம். அதான். ஓ சாரி பிரணவ், நான் பார்க்க வரலாமா? இல்லைங்க என்று இழுத்தான். ஏன் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க, நானும் பார்வை பார்த்த மாதிரி இருக்கும்ல. இல்ல அது சரி வராது. ஆஹ் நீங்க எங்க இருக்கீங்க அதை சொல்லுங்க, நான் வேணா ஈவினிங் வரேனே. Hotel Chola, room number one nought three. கண்டிப்பா வருவீங்களா? கண்டிப்பா வரேன்னு சொல்ல முடியாது, பட் வந்துடுவேன் சரியா? ஓகே, நான் வெயிட் பண்ணுவேன் சரிங்களா? ஓகேங்க என்று சொல்லி மொபைலை கட் செய்தான். பிரணவுக்கு சற்றே தலை வலித்தது. இது தேவையில்லாத தலைவலியா மாறிடுமோன்னு பயமா இருந்துச்சு அவனுக்கு. என்ன செய்வது? பாருக்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவும் சொல்லாம போனதே பெரிய தப்பு. பத்தா குறைக்கு பாரு இந்த நிலைமையில இருக்கும்போது ஹோட்டல்ல திவ்யஸ்ரீயை மீட் பண்றது அதை விட தப்பா போயிடுச்சுன்னா கல்யாண நேரத்துல இது தேவையில்லாத தலைவலியா இருக்கே, என்ன பண்ணலாம் என்று முணுமுணுத்த போது தன் நண்பன் கதிர் ஞாபகம் வந்தது பிரணவுக்கு. ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன் யாருன்னா கதிர் தான். தன் மொபைலை எடுத்தான். கதிருக்கு கால் போட்டான். ரிங் போனது. கதிர், சொல்லுடா மச்சான் என்றான். ஆஹ் ஈவினிங் நீ ஃப்ரீயாடா? ஏன் ஃப்ரீ இல்லைன்னு சொன்னா நீ என்ன விட்டுடுவா போற? விஷயத்த சொல்டா. ஏய், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் நீ ரெடி ஆயிரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரியா? எங்க ஏதுன்னு எல்லாம் கேட்காத, கார்ல போகும்போது சொல்றேன் சரியா? சரி, நீ எங்க இருக்க? சென்னையில இருந்து வந்துட்டியா? சொல்றேன்டா நான். ஏய் மறந்துடாத, ரெடியா இரு. அதுக்கப்புறம் இரு கொஞ்ச நேரம் அது இதுன்னெல்லாம் போடாத சரியா? சரிடா, ம் ஓகே, நான் வைக்கிறேன் என்று காலை கட் செய்தான்.
லேசாக அவனுக்கு நிம்மதியாய் இருந்தது. பெருமூச்சு விட்டான். ரூம் உள்ளே சென்றான். பாரு விழித்து படுத்திருந்தாள். அருகே சென்றான். லேசாக சிரித்தான். ஓகேவா என்றான். ம் என்று தலை அசைத்தாள். அசைத்தவள், போலீஸ் திரும்ப வருவாங்களா? ம் கண்டிப்பா. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியணும்ல, அதான். இருட்டுல ஏதோ ஒரு உருவம் என்கிட்ட வந்துச்சு, அவ்வளவுதான். சடால்னு விழுந்தேன். அடி பலமா விழுந்துச்சு, மயக்கம் போட்டுட்டேன் போல. வேற எதுவும் ஞாபகத்துல இல்ல. ஏதாச்சும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க சரியா? என்னோட அம்மா அப்பா போயாச்சா? உங்களை விட்டு அவங்க எப்படி போவாங்க சொல்லுங்க? அதுவும் இந்த நேரத்துல. கேன்டீன் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க சரியா? வேலைக்கு ஒரு வாரத்துக்கு போக வேண்டாம். ம் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க ஒர்க் கண்டினியூ பண்றத பத்தி, சரியா? ம் ஓகே என்று சொல்லி முடிக்கும் முன் அப்பாவும் அம்மாவும் உள்ளே வர அவர்களை பார்த்ததும் அவன் எழும்ப அவர்களை பார்த்து, ஆஹ் ஆண்டி நான் கிளம்புறேன், நைட்டு வரேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா நீங்க யோசிக்காதீங்க, ப்ளீஸ் தயவு செய்து எனக்கு கால் பண்ணுங்க சரிங்களா? எதுனாலும் டாக்டர் வந்தாலும் போனாலும் நான் நடுவுல நடுவுல கால் பண்ணுவேன். ஓகே, கொஞ்சம் சின்ன வேலை இருக்கு ஆண்டி, நான் பார்த்துட்டு வந்துடுறேன் சரிங்களா? சரிங்க தம்பி, நானே சொல்லலாம்னா சொல்லலாம் தான் இருந்தோம். உம் அங்கிளும் நானும் இருக்கோம்ல, ஸோ அங்கிள் கூட இப்ப கிளம்பிடுவாங்க, நான் மட்டும்தான் இங்க இருப்பேன். நீங்க கிளம்புங்க, நான் ஈவினிங் வரேன் சரிங்களா? ஓகே, வரட்டுமா பாரு? ம் என்று மெதுவாக தலையசைத்தாள். அவன் அங்கிருந்து கிளம்பினான். பிரணவ் வருகிறேன் என்று சொல்ல கேட்டதும் திவ்யஸ்ரீ ஆனந்தத்தில் அப்படியே கட்டிலில் சாய்ந்தாள். அவள் முகம் அந்தியில் பூக்கும் மந்தாரை பூவைப் போல் ஜொலித்தது. கண்களை மூடினாள். அவனுடைய முகம் அவள் கண்முன் வந்தது. அவனை பார்த்து பார்த்து ரசித்த அந்த நொடி அவளை மெல்லென மயக்கியது. அவள் உதடுகள் மெல்லென பாடலை முணுமுணுத்தது. ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமே. I love you. I love you. I love you. திடுக்கிட்டாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் கேட்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.